Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறீங்க, அதை ஒரு எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு தரேன். அந்த வரிசையில் போன எபிசோடில் கமெண்ட்ல ஒரு பக்தை கேட்டிருந்தாங்க, என்னுடைய குழந்தை வந்து 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல இருக்காங்க, அவங்க நல்லா படிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க, ஏதாவது மந்திரம் இருக்கா, இந்த ஞாபக சக்தி கூடுறதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா, ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பல பல பெற்றோர்களுக்கு இந்த கேள்வி இருக்கு. அதாவது குழந்தைகள் நல்லா படிக்கணும், படிச்சதை ஞாபகம் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கிறத ஒழுங்கா எழுதணும். இது வந்து ஸ்கூல் மட்டும் கிடையாது, காலேஜ்லயும் சரி, இல்லை ஒரு பேங்க் எக்ஸாம் என்னவாக இருந்தாலும் ஒரு தேர்வு அப்படின்னு வரும்பொழுது நல்ல மார்க், ஒரு நல்ல மார்க் வந்தாதானே நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ நல்ல ஞாபக சக்தி கூட்டுறதுக்கு, மறக்காம இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஹயக்ரீவரோட மந்திரம், நீங்க நினைக்கிற மந்திரம் கிடையாது, வேற ஒரு அற்புதமான மந்திரம் தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஹயக்ரீவர் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய குழந்தைகளுடைய படிப்புக்கு ஹயக்ரீவருடைய மந்திரம் சொல்லி கொடுப்பீங்க எல்லா பெற்றோர்களும். எது அப்படின்னா இந்த ஞானானந்தமயம் தெய்வம், இது வந்து எல்லா குழந்தைகளும் சொல்ற ஒரு மந்திரம். ஆனா குழந்தைகள் வந்து எந்த குழந்தைக்குமே அந்த குழந்தை ஒழுங்கா படிக்கல, அந்த குழந்தைக்கு வந்து மந்த புத்தி இப்படின்னு கிடையவே கிடையாது. இந்த உலகத்துல கடவுள் படைக்கும் போது எந்த ஒரு பேதபாவம் இல்லாம தான் படைப்பார். அந்த குழந்தைய நம்ம எப்படி டியூன் பண்றோம், அந்த குழந்தை எவ்வளவு தூரம் ஞாபகம் வச்சுக்கிறது, எவ்வளவு புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுதான் முக்கியம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அப்படின்றது நல்லா இருக்கிறதுக்கு நம்ம யாரை தேடினாலும் நடக்காது, கடவுளை சரணாகதி அடைந்தால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஹயக்ரீவர் அதற்கு உகந்த தெய்வம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஞானத்துக்கு உகந்த தெய்வம். ஏன் இந்த ஞானத்துக்கு உகந்த தெய்வம்னு சொல்றோம்? இந்த ஹயக்ரீவர் யாருன்னு முதல்ல உங்களுக்கு ஒரு சின்ன தகவலை கொடுத்துட்டு நம்ம இந்த ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா அது முக்கியமான ஒரு தகவல். இப்போ முதல்ல சில குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கும். நான் எல்லாமே படிச்சுட்டு எக்ஸாம்ல பாத்துக்கலாம், ஆனா எக்ஸாம்ல போய் மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த ஸ்லோகம் உகந்த ஒரு ஸ்லோகம். இப்போ பிரம்மா என்ன பண்றார், இந்த உலகத்துல படைப்பு தொழில் பிரம்மா தான் பாத்துக்கணும் அப்படிங்கும் பொழுது பிரம்மா எல்லாரையும் படைக்கிறார். அப்போ அந்த கர்வம், நான் தானே எல்லாரையும் படைக்க போறேன், எனக்கு என்ன, நான் தான் இந்த உலகத்துக்கே அதிபதி அப்படியெல்லாம் நினைக்கும் பொழுது விஷ்ணு பகவான் என்ன பண்றார், அவருக்கும் ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கணும், இந்த கர்வம்ன்றது யாருக்குமே வரக்கூடாது, அவருக்கும் ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கணும் அப்படின்னு விஷ்ணு பகவான் ரெண்டு அசுரர்களை உருவாக்குறார். அவர்தான் மது கைடபர். மது கைடபர் அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? மது கைடபர் அப்படின்னு ரெண்டு அசுரர்களை விஷ்ணு பகவான் உருவாக்குறார். அந்த ரெண்டு அசுரர்களை என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா பிரம்மா கிட்ட போய் வேதங்கள் எல்லாம் திருடி வச்சுட்டாங்க. அப்ப பிரம்மாக்கு என்ன ஆறுது, அந்த இடத்துல படைப்பு தொழில் பண்ண முடியல. படைப்பு தொழில் பண்ண முடியலையே, எங்க போய் தேடுறது, என்னுடைய வேதங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடுத்தே, தொலைஞ்சு போயிடுத்தே, இந்த வேதங்கள் எல்லாம் எங்க போய் தேடுறது அப்படின்னு மனசார வேண்டும் பொழுதுதான் விஷ்ணு பகவான் என்ன பண்றார், அந்த இடத்துல ஹயக்ரீவனாக அவதாரம் எடுக்கிறார் விஷ்ணு. ஹயம் அப்படின்னா குதிரை, கிரீவ அப்படின்னா கழுத்து, நெக். இந்த குதிரையோட கழுத்து இருக்கிறதுனால தான் அந்த அவதாரத்துக்கு பேரு ஹயக்ரீவன். ஹயவதனம் அப்படின்னு சொல்லுவா இந்த அவதாரத்துக்கு. வதனம்னா முகம், அப்ப குதிரை முகம் இருக்கிறதுனால ஹயக்ரீவன் இல்ல ஹயவதனம் அப்படின்னு இந்த அவதாரத்துக்கு பேர். அப்போ விஷ்ணு பகவான் ஹயக்ரீவனோட அவதாரம் எடுத்து அந்த வேதங்கள் எல்லாம் மீட்டு பிரம்மாக்கு கொடுக்கிறார். அதுதான் ஹயக்ரீவ அவதாரம். அப்போ ஞானம் அப்படின்றது ஒண்ணு திரும்பி கொடுத்ததுனால அவருக்கு இந்த ஹயக்ரீவர் வந்து ஞானத்துக்கு உகந்த தெய்வம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த எபிசோட்ல அற்புதமான ஒரு ஹயக்ரீவருடைய மூல மந்திரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 33 பீஜங்களால ஏற்பட்ட இந்த மூல மந்திரத்தை முதல்ல நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எப்ப சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Udgeetha pranavoddgeetha sarvavakishwareshwara sarvavedamaya chintya sarvam bhodaya bhodaya. Udgeetha pranavoddgeetha sarvavakishwareshwara sarvavedamaya chintya sarvam bhodaya bhodaya.
இப்போ இந்த மந்திரத்தை நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்த மந்திரத்தை உங்க குழந்தைகளுக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுங்க. உங்க குழந்தைகள் இந்த எபிசோட் பார்க்கும்போது ஹயக்ரீவர் யாருன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த தகவலை சொன்னேன். இப்போ இந்த குழந்தைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை தினம் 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 குறைஞ்சபட்சம் 108 முறை சொன்னா ரொம்ப நல்லது. எப்படி சொல்லணும்னா, ஈஸ்ட் டைரக்ஷன்ல உட்கார்ந்து உங்க குழந்தைகள் சொல்லணும். ஈஸ்ட் பார்த்து உட்கார்ந்து உங்க குழந்தைகள் சொல்லணும். இது சொல்றதுக்கான நேரங்கள் இருக்கா அப்படின்னா அப்படி ஒன்றும் இந்த குறிப்பிட்ட நேரம்னு கிடையாது. முடிஞ்சா காலையில எழுந்து பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி பூஜை அறையில உட்கார்ந்து ஈஸ்ட் டைரக்ஷன் நோக்கி உட்கார்ந்து இந்த ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய குழந்தைகள் எக்ஸாம்க்கு போய் உட்கார்றாங்க பாருங்க, அந்த எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து குறைஞ்சபட்சம் 18 முறை மனதார ஹயக்ரீவரை நினைச்சு இந்த மந்திரத்தை சொன்னா அபரிவிதமான ஞாபக சக்தி குழந்தைகளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதாவது பிரெக்னென்ட் லேடிஸ், கர்ப்பிணி பெண்கள் குழந்தை எதிர்பார்க்கறாங்க, பிரெக்னெண்டா இருக்காங்க, கர்ப்பமா இருக்காங்கன்னா நீங்களும் இந்த ஸ்லோகத்தை தினம் 108 முறை சொன்னால் பிறக்க போற குழந்தை அவ்வளவு ஞானத்தோட பிறக்குமா, அவ்வளவு அற்புதமான குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஸ்லோகத்தோட டீட்டெயில் எல்லாம் நான் கொடுத்திருக்கேன். இந்த ஸ்லோகம் மாதவிடாய் காலத்துல சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம். அந்த மாதவிடாய் காலத்துல பூஜை அறைக்குள்ள மட்டும் போக வேண்டாம், அதை நீங்க தவிர்க்கலாம். பெற்றோர்களுக்கு இன்னொரு ஒரு கேள்வி வரும், குழந்தைகள் சொல்லாம குழந்தைகளுக்கு பதில் நாங்க சொல்லலாமா அப்படின்னா அவங்கவங்க பசிக்கு அவங்கவங்க சாப்பிட்டாதான் நல்லது. அதனால குழந்தைகளுடைய மார்க் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு ஞாபக சக்தி வரணும். ஏன் இந்த மந்திரம் சொல்றோம்? அந்த பீஜம் சொல்ல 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 அந்த சக்தி ஏறும். அதனால உங்களுடைய குழந்தைகளை கண்டிப்பாக இது தினம் சொல்ல சொல்லுங்க. அற்புதமான ஞானத்தை அள்ளி கொடுப்பார் ஹயக்ரீவர். இந்த ஸ்லோகத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கிறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.